நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil பக்தி.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் அசாமில் உள்ள டீ எஸ்டேட்டில் பொறுப்பான பதவியில் இருந்தார். மகா பெரியவாளிடம் அப்படி ஒரு நம்பிக்கை, பிரேமி, அபார பக்தி கொண்டவர். வேலை அசாமில் என்பதால் குடும்பத்தோடு அங்கேயே குடியேறி வசித்தார். காலம் வேகமாக நகர்ந்தது. அவர் வேலையிலிருந்து ஓய்வு பெறும் நேரம் வந்தது. அவரது பணித்திறமை அறிந்த அங்கிருந்தவர்கள் அவருக்கு மேலும் நிறைய சம்பளத்தோடு அங்கேயே வேலை தருவதாகவும் அங்கேயே இருக்குமாறும் சொன்னார்கள். ஆனால் அதை ஏற்காமல் அப்படியே நிராகரித்தார். ஓய்வுக்கு பிறகும் சம்பாதிப்பதற்கு அரிய வாய்ப்பு கிடைக்கிறது, அதை ஏன் மறுக்கின்றீர்கள், என்ன காரணம் என்று சிலர் கேட்டார்கள். பணம் சம்பாதிச்சவரை போரும், இனிமே ஆத்ம திருப்தி தான் சம்பாதிக்கணும். அதுக்கு மகா பெரியவா காலடியில என்னோட மிச்ச வாழ்நாள செலவிட போறேன் தன்னுடைய அசைக்க முடியாத முடிவை சொன்னார். யாருக்கு வரும் பணம் சம்பாதித்தது போதும் என்ற மனஸ். புறப்பட வேண்டிய நாளுக்கு சில நாட்களுக்கு முன்னதாகவே குடும்பத்தாரை முதலில் காஞ்சிபுரத்துக்கு அனுப்பிவிட்டார். அவருக்கு இன்னும் முடித்து கொடுக்க வேண்டிய பொறுப்புகள் கொஞ்சம் இருந்தது. அவருடைய பொறுப்பான பதவிக்காக வீட்டில் இருக்கும் பணியாட்கள் தவிர அவரோடு எப்போதுமே ஒரு பணியாளும் இருப்பான். எல்லாரும் ஊருக்கு போன 2-3 நாட்கள்ல தன்னுடைய வேலைகளை முடித்துக்கொண்டு மறுநாள் மெட்ராஸுக்கு புறப்பட டிக்கெட் ரிசர்வ் செய்திருந்தார். முந்தின நாள் இரவு தன்னோட கூட இருந்த பணியாளை அனுப்பிவிட்டார். இவர் மட்டும் தன்னந்தனியாக எஸ்டேட் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தார். நடுராத்திரி திடீரென்று அவரால் மூச்சு விட முடியவில்லை. எழுந்து ஒரு வாய் ஜலம் குடிக்கலாம் என்றால் நெஞ்சில் ஒரு பெரிய பாறாங்கல்லை அழுத்துவது போல் சுமை. இதய துடிப்பை சீரற்று துடித்து கொஞ்சம் கொஞ்சமாக நின்று போய்விடும் போல் தோன்றியது. திணறினார், தவித்தார், உருண்டார், புரண்டார். அத்தனை வேதனையிலும் மனசுக்குள் ஆத்மபந்தவா, அநாத ரக்ஷகா, சந்திரசேகரா, காஞ்சி மடத்து கருணாகர தெய்வமே என்று அலறினார். எப்படியோ தட்டு தடுமாறி எப்போதும் தன்னுடைய தலைமாட்டில் வைத்திருக்கும் மகா பெரியவாளுடைய படத்தை எடுத்து நெஞ்சோடு அணைத்து கொண்டார். பெரியவா, எனக்கு என்னவோ பண்றது, நெஞ்ச அடக்கிறது, என்னால மூச்சு விட முடியல, நீங்க தான் எனக்கு ரக்ஷ. மனசுக்குள் மருகியபடியே பெரியவா படத்தை இறுக்கி அணைத்து கொண்டபடி கண்களில் கண்ணீர் வழிய தாங்க முடியாத வலியோடு தவித்தவர் எப்படியோ அப்படியே தூங்கி போனார். மறுநாள் நன்றாக விடிந்ததும் தான் தூக்கம் கலைந்தது.
தூங்கி எழுந்தபோது படுக்கையிலிருந்து விழுந்த periyavaa படத்தை பார்த்ததும் தான் தன் நேற்றிரவு பட்ட கஷ்டம் அவருக்கு நினைவுக்கே வந்தது. அன்று ஊருக்கு போக வேண்டும் என்பதால் எதற்கும் டாக்டரிடம் ஒரு நடை போய் செக்கப் பண்ணிக்கொள்ளலாம் என்று டாக்டரிடம் போனார். ECG எடுத்து ரிப்போர்ட்டை பார்த்தார் டாக்டர். உங்களுக்கு நேத்திக்கு ராத்திரி ரொம்ப சிவியரா மேசிவ் அட்டாக் வந்திருக்கு. நீங்க என்னடான்னா ஒண்ணுமே நடக்காத மாதிரி இப்படி ஆஸ்பத்திரிக்கு நடந்தே வந்திருக்கீங்களே, ஆச்சரியமா இருக்கு. உண்மையை சொல்லணும்னா நீங்க இந்த கடுமையான அட்டாக் வந்த பிறகு பிழைச்சிருக்கிறதே பெரிய விஷயம். இப்ப இந்த செகண்டே இங்க அட்மிட் ஆயிடுங்க. ஒரு அடி கூட எடுத்து வைக்க கூடாது. மிக கடுமையான ஹார்ட் அட்டாக்கிலிருந்து அந்த தீனபந்துவை தவிர வேறு யார் அவரை காப்பாற்றி இருக்க முடியும்? பயங்கர வலி வந்ததும் இவர் நெஞ்சோடு சேர்த்து கட்டி அணைத்துக் கொண்ட மகா periyavaa அப்போதே அவரது ஹார்ட்டை சரி செய்ததோடு வலியால் அவஸ்தைப்பட்ட தன்னை அணைத்துக் கொண்ட குழந்தையை தூங்க பண்ணியும் இருக்கிறார். மறு நிமிஷம் உடல் முழுக்க குப்பென்று வியர்த்தது அவருக்கு. தான் பிழைத்தது மறுபிழைப்பு என்று அவருக்கு தோன்றியது. மகா பெரியவாளை நினைத்துக் கொண்டு அவர் இருக்கும் திசை நோக்கி கையெடுத்து குப்பி வணங்கினார். கண்ணீரை அடக்க முடியவில்லை அவரால். தெய்வத்தின் குருவின் துணை இருந்தால் வேறென்ன கவலை? டாக்டர் அட்மிட் ஆக சொன்னதை மறுத்தார். நான் இன்னைக்கே ஊருக்கு போயாகணும், என்ன ஆனாலும் சரி ஆச்சாரியோட காலடியில போய் சரணாகதி அடைஞ்சிடுறேன். அவர் என்னை பார்த்திருப்பார், என்னோட அந்த தெய்வம் என்னை காப்பாத்தும். அசைக்க முடியாத நம்பிக்கையோடு அன்றே ரிசர்வ் பண்ணிய டிக்கெட்டில் ஊருக்கு கிளம்பி விட்டார். ஹிருதயத்தை தான் எப்பவோ பரமாச்சாரியா கிட்ட ஒப்படைச்சாச்சே, அப்புறம் என்னத்துக்கு பயம்? துளி கூட வலி இல்லாம வந்து சேர்ந்தார். ஊருக்கு வந்ததும் குடும்பத்தாரிடம், என் மனைவியிடம் கூட எதுவுமே சொல்லவில்லை. முதலில் பெரியவாளை தரிசனம் பண்ண வேண்டும், புறப்படுங்கோ அப்படின்னு மட்டும் சொல்லி தரிசனம் பண்றதுக்காக காஞ்சி மடத்துக்கு வந்து சேர்ந்தார். ஆச்சாரியாளுக்கு முன்பாக சென்று அந்த பக்தரின் குடும்பத்தினர் எல்லோரும் போய் நமஸ்காரம் பண்ணியதும் இந்த பக்தரை குறுகுருவென்று பார்த்த பரமாச்சாரியா மெல்லிய குரலில் கேட்டார், இப்போ உடம்பு எப்படி இருக்கு, தேவலையா? ஆச்சாரியா அப்படி கேட்டதும் அந்த பக்தரின் மனைவியும் மற்றவர்களும் திகைத்து போனார்கள். ஏன் உங்க உடம்புக்கு என்ன ஆச்சு? periyavaa ஏன் இப்படி கேட்கிறார்? தவிப்போடு கேட்டார்கள். பக்தர் பேசாமல் நிற்க பெரியவாள் சிரித்துக்கொண்டே, இனிமே உடம்புக்கு ஏதாவதுன்னா பகவானை கூப்பிடு, போயும் போயும் என்னையா கூப்பிடுவ? அன்னைக்கு உன்னை பகவான் தான் காப்பாத்தி இருக்கிறார் என்று சொன்னார். கொஞ்சமும் யோசிக்காமல் அந்த பக்தர் சொன்னார், ஆமாம் periyavaa, அன்னைக்கு என்ன என்னோட பகவான் தான் காப்பாத்தினார், என்னோட தெய்வம் நீங்க தானே. கண்களில் நீர் பெருக்கெடுக்க மகா பெரியவாளை மறுபடியும் நமஸ்கரித்த பக்தர் periyavaa தந்த பழத்தை பிரசாதமாக பெற்றுக்கொண்டு நகர்ந்தார்.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil பக்தி.